Thirukural குறள் எண் 141 முதல் 150 வரை. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் பிறனில் விழையாமை. குறள் 141. பிறனில் விழையாமை பேணிக் கொளின் அறனில் அடங்கும் எல்லாம். குறள் 142. பிறனில் விழையாமை உள்ளவனுக்கு அறனில் ஒன்றில்லை குறை. குறள் 143. பிறனில் விழையாமை போற்றுவான் அறனின் அரண் உடையான். குறள் 144. பிறனில் விழையாமை இல்லாதான் அறனில் விழையும் இடத்து. குறள் 145. பிறனில் விழையாமை காப்பதே அறனின் தலையாயது. குறள் 146. பிறனில் விழையாமை கொண்டான் பிறர்க்கு நல்லோன் ஆகும். குறள் 147. பிறனில் விழையாமை நின்றவன் புண்ணியம் பெரிது உடையான். குறள் 148. பிறனில் விழையாமை இன்றேல் அறனில் விழைதல் இல்லை. குறள் 149. பிறனில் விழையாமை சார்ந்தவன் செம்மை உடையான் உலகு. குறள் 150. பிறனில் விழையாமை கொண்டோர் பிறவிப்பிணி நீங்குவர்.